15ஆம் தேதி சிவராத்திரி. போன முறை சிவராத்திரிக்கும் ஒரு தண்ணி பிரச்சனை அங்கே ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பக்தர்கள் போய் அந்த இடத்துல நின்று ஆறுதலாக கும்பிட்டு அந்த சிவராத்திரி விரதங்களை அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை எதுவித இடைஞ்சலும் இல்லாமல் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் உங்கள்கிட்ட சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் போன முறை அந்த சிக்கல் அங்கே வந்த தண்ணி கூட விடாமல் இராணுவம் அதில் மறித்து, இராணுவமோ போலீஸோ அதுக்குரிய ஆட்கள் மறித்து அந்த கன பேர் அதில் கனத்த சிரமப்பட்டது பலத்தை. அப்படி ஒரு இது வந்து எங்கள் இந்துக்கள் என்று ஒரு முக்கியமான சிவனை வேண்டி வழிபடுற ஒரு இடம். அப்போ அதில் உரிய வகையில் மேற்கொள்ளணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இப்போ 16ஆம் தேதி நாங்கள் கொழம்புக்கு வரணும், 17லேருந்து பார்லிமெண்ட். அப்போ 15ஆம் தேதி இது. அப்போ அதில் எதுவும் சிக்கல் இருக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நடக்கத்தான் போகுது, நாங்களும் போகத்தான் போகிறோம். 15ஆம் தேதி நானும் போவேன். அங்கே அரெஸ்ட் பண்ணுறேன்னா அரெஸ்ட் பண்ணட்டும் பொறுப்பு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டு பழக்கம் கூட. அப்போ அதால் கனநாளாக நீங்கள் அரெஸ்ட் பண்ணலையேன்னு நினைக்கிறேன். அதால் பிரச்சனை இல்லை. நான் இப்போ கோரிக்கை வர்றது எங்களுடைய இந்து சமயம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் அதில் தொல்லியல் திணைக்களம் தண்டை வேலையை பார்க்கணும், அதே மாதிரி வன இலாகா தங்களோட வேலையை பார்க்கணும். ஆனால் பக்தர்களை அங்கே வழிபடுறக்கூடிய இடைஞ்சலை ஏற்படுத்தாமல் அந்த வேலையை பார்த்தா சரி. ஒரு நாள் ஒரு இரவு, அதுவும் நேரம் குறையும். ஒரு நாளுன்றதை தாண்டி இரவு நேரம் தான் சிவராத்திரி. சிவராத்திரி ஏண்டா ராத்திரி தான் வணங்கணுமே ஒழிய இதாண்டி இல்லை. இப்போ அதால நான் கேட்டதே உபாலி சமரசிங்க அவர் இதை அனுமதியை எடுத்து தருவார். அந்த அனுமதியை எடுத்து தந்து எங்களை வழிபட விட்டா சரி. நான் பொழுதுபட 5 மணிக்கு முதலே அங்கே போயிடுவேன். பிடிச்சா பிடிக்கும்.